ஹலோ வீவர்ஸ், நம்முடைய அனைத்து விதமான சங்கடத்தையும் போக்கி தரக்கூடிய ஒரு அருமையான நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பச்சரிசி மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து நாளைய நாள் மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா 6:30 மணி அளவுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் வெறும் 5 நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சங்கடங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலையுமே நல்லதானது முழுமையாக நடக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. அப்படி என்னங்க நாளைய தினத்துல சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயகருக்கு உரிய நாள் தான் பார்த்தீங்கன்னா வந்திருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் எந்த தெய்வங்களை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, இல்லைனா எந்த வித சுப நிகழ்ச்சிகள் செய்வதாக இருந்தாலும் சரிங்க, ஃபர்ஸ்ட் விநாயகரை தான் நம்ம வழிபாடு செய்வோம். விநாயகரை வழிபாடு செய்துட்டு தொடங்கக்கூடிய செயல்களானது அனைத்திலையுமே வெற்றியை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. அதனால தான் இன்றளவு வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வித சுப காரியங்கள் செய்வதாக இருந்தாலுமே நாம விநாயகரை தான் வழிபாடு செய்கிறோம். அட்லீஸ்ட் ஒரு புதுசாக நோட்டு வாங்கினாலும் சரி, ஒரு கணக்கு எழுதுகிறோம், இல்லைனா சாமி கணக்கு எழுதுகிறோம், இல்லைனா வந்து சுப நிகழ்ச்சிக்காக சமைக்கிறோம் அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சுழியை போட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பிப்போங்க. இன்னும் நம்மில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு வாங்கினா கூட ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சுழியை தான் நம்ம போட்டுட்டு அந்த பெண்ணை எழுத ஆரம்பிப்போங்க. இப்படி எத்தனை பேர் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. இப்படி அனைத்து செயல்களுக்கும் பார்த்தீங்கன்னா காரிய வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய விநாயகருக்கு உரிய சிறப்புமிக்க நாளாகத்தான் நாளைய தினமானது அமைஞ்சிருப்பதன் காரணத்தால மறக்காம நீங்க நாளைய நாளில் விநாயகரை இப்படி வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக இனி உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய 365 நாட்களிலும் நீங்க செய்யக்கூடிய எந்தவித செயல்களாக இருந்தாலும் அந்த செயல்களில் விநாயகருடைய அருளாசியானது உங்க கூட பக்கத்துணையாக இருந்து நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு அப்படியே நல்லபடியாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 16/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று மங்களகரமான நாள் அன்று தான் இந்த ஒரு தேய்பிறை சதுர்த்தியானது வந்திருக்குங்க. இந்த சதுர்த்தியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சதுர்த்தியை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. இந்த சதுர்த்தி அன்று நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு இந்த பூஜைகளை செய்துட்டு வாங்க. மாலை நேரம் சரியாக 6:30 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே சந்திரனுடைய பார்வை படக்கூடிய இடத்துல, அதாவது உங்களுடைய வீடுகளில் வெளியே பார்த்தீங்கன்னா வானத்தில் நிலாவுடைய வெளிச்சம் தெரியும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த வெளிச்சமானது தெரியக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பூஜைகளை செய்துடுவாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உரிய நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம சனீஸ்வர பகவானையோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இது போன்ற சந்திரனையோ வழிபாடு செய்து கொள்வது அளவற்ற புண்ணியத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே அமர்ந்து கொண்டு ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா பச்சரிசியை கொட்டி பரப்பி வச்சுட்டு அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சின்னதாக அகல் விளக்கு வைத்து ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்களுடைய வலது உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா சில்லறை காசுகளோ இல்லைன்னா 5 ரூபாய் காசுகளையோ வைத்து பச்சரிசியும் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் கிட்ட வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விநாயகரையும் மனதார நினைத்து கொண்டு வீட்டில் வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் காமாட்சி விளக்குல தீபத்தை ஏற்றி வைத்து ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் நீங்கள் தொடர்ந்து 27 முறை உச்சரித்துட்டு வரலாம். அதே போல சந்திர பகவானை வழிபாடு செய்யும் போது ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இன்னொரு டைம் சொல்ற பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக. அதே போல பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் நீங்கள் மனதார உச்சரித்து கொண்டு இப்படி நீங்கள் செய்துடுவாங்க. பிறகு அந்த பச்சரிசியை பார்த்தீங்கன்னா பச்சரிசியையும் அது கூட இருக்கக்கூடிய காசையும் நீங்கள் பயன்படுத்தலாம். பச்சரிசியை வந்து சர்க்கரை பொங்கல் இது போன்று ஏதாவது நெய்வேத்திய பிரசாதங்கள் செய்வதற்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த காசை எடுத்துகிட்டு போய் காசு இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில் பத்திரமாக வச்சுருங்க. இந்த காசுகளை நீங்கள் எக்காரணம் கொண்டும் செலவு பண்ண வேண்டாங்க. இந்த காசை பத்திரமாக வச்சுக்கோங்க. இந்த காசு இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா செல்வ வளமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. எனவே இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மறக்காம உங்களுடைய வீடுகளில் செய்துடுவாங்க. விநாயகரை வழிபாடு செய்து கொள்வதால செவ்வாய் பகவானுடைய அருளுமே பரிபூர்ணமாக கிடைக்கும். கடன் பிரச்சனை காணாமல் போகுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெற்றிலை மாலை சாற்றி விநாயகரை வணங்கினால் வெற்றிகளானது உங்களை தேடி வர ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. செல்வ வளமானது அதிகரிக்க போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நாளைய நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, சாரிங்க வெள்ளிக்கிழமை அன்று மங்களகரமான சுபமான நாள் அன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சங்கடகர சதுர்த்தியுமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்குங்க. ஸ்ரீ விநாயகர் பெருமான தேய்பிறை சதுர்த்தியில வழிபாடு செய்வது மிக பெரும் நற்பலன்களை தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாங்க. சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் என்று அர்த்தம். ஹர என்றால் நீக்குது என்று பொருள். பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரக்கூடிய சதுர்த்தி திதியை சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுதுங்க. அதாவது கிருஷ்ண பஷ்யத்துல வரக்கூடிய சதுர்த்தி ஆகும். செவ்வாய்க்கிழமைகள்ல வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதே போல மங்களகரமான சுக்கிர என்று சொல்லக்கூடிய, அதாவது சுக்கிரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சங்கடகர சதுர்த்தி வந்து இருப்பது இன்னுமே பார்த்தீங்கன்னா அதீத சிறப்போடு மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் பரத்வாஜ முனிவருக்கும் இந்திர லோக பெண் துருத்திக்கும் ஒரு ஆண் குழந்தையானது பிறக்க அதை பூமாதேவி வளர்த்து பெற்றோரிடம் ஒப்படைக்க மகரிஷியோ அதற்கு அங்காரகன் என்று பெயர் சூட்டி விநாயகரை பூஜித்து வரும்படி கூறினார். இதுல மகிழ்ந்த விநாயகர் நவக்கிரகங்கள்ல ஒருவராக அங்காரனுக்கு பதவி அளித்தார். ஏழையாக உள்ள ஒருவன் மாசி தேய்பிறை செவ்வாயில விரதம் இருந்து தொடங்கி ஒரு வருடம் பூஜை செய்து வந்தால் பெரும் பணக்காரன் ஆவான் என்று விநாயகர் வழிபாட்டு சாஸ்திரங்கள்ல பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்கு என்பது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. சதுர்த்தி திதியானது விநாயகருக்கு மிகவும் உகந்த நாளாகும். சுக்லபட்சம் வளர்பிறை சதுர்த்தியவே வர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோங்க. கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி என்று கூறுவார்கள். ஒவ்வொரு பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நான்காவது நாளான சதுர்த்தி தேய்பிறை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னே சொல்லலாங்க. வளர்பிறை சதுர்த்தியில வானில பார்த்தீங்கன்னா சந்திரனை பார்ப்பது இல்லைன்னா நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கும் என்பது பெரியோர்களுடைய வாக்கு. ஆனாலுமே பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த ஒரு தேய்பிறை சதுர்த்தியானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதுவே சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுகிறது. நமக்கு வரக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையுமே நீக்கி சௌபாக்கியங்களை தரக்கூடிய வகையில இந்த சங்கடகர சதுர்த்தி விரதமானது இருக்க கொடுங்க. இந்த நாளில் காலையில இருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் உபவாசம் இருந்து கணபதியை தியானிக்க வேண்டுங்க. அதாவது நாளைக்கு காலையில இருந்தே பார்த்தீங்கன்னா விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவர்கள் நீங்களுமே பார்த்தீங்கன்னா விரதத்தை தாராளமாக பார்த்தீங்கன்னா அனுஷ்டித்து வரலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இரவு பூஜை முடிந்த பின் பார்த்தீங்கன்னா கணேச நிவேதனத்துடன் மட்டுமே உண்டு தனிமையில் உறங்க வேண்டுங்க. சங்கடகர சதுர்த்தி விரதமானது மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் செவ்வாய்க்கிழமையோடு ஒரு சதுர்த்தி திதியில தொடங்கி ஓராண்டு விதிப்படி அனுஷ்டித்தால் எல்லா துன்பங்களும் நீங்க ஆரம்பிக்குங்க. செல்வம், செல்வாக்கு, சொல்வளம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. மேலும் இந்த விரதத்தை விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில இருந்து மகா சங்கடகர சதுர்த்தி வரைக்குமே உறுதியுடன் கடைபிடித்தால் எல்லா நலன்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடும். மேலும் இவ்விரதத்தை கடைபிடிப்பதால நீண்ட நாட்களாகவே தீராமல் இருந்து வந்த பல வகை துன்பங்களும் உள்ளாகி இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது விடுதலையானது கிடைக்கப் போகிறது. நிலையான சந்தோஷத்தை அடைய முடியுங்க. மிகச் சிறப்பான கல்வி அறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நன்மக்கட்பேறு என்று பல விதமான நன்மைகள் பார்த்தீங்கன்னா அடையக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. சனி தோஷத்திற்கு உள்ளாகிறவர்கள் இவ்விரதத்திற்காக அனுஷ்டித்தால் பார்த்தீங்கன்னா சனியுடைய தாக்கமும் பார்த்தீங்கன்னா பெரும் பகுதி குறைய ஆரம்பிக்குங்க. சங்கடகர சதுர்த்தி தினமான அன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு சென்று ஆலயத்தை 11 முறை வலம் வர வேண்டுங்க. அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றி பொட்டியில் பார்த்தீங்கன்னா சூட்டி கொண்டு தோப்பு கரணம் போட்டு விநாயகரை வணங்க வேண்டுங்க.
இப்படி செய்துட்டு வந்தாலேயே நல்லதானது நடக்கக்கூடும். விநாயகர் கோவிலில் நடக்கக்கூடிய சங்கடகர பூஜையின் போது விநாயகரின் அபிஷேகத்திற்கு தூய்மையான பசும்பாலானது வழங்க வேண்டும். மேலும் பின்பு விநாயகருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களையும் பூஜைகளையும் கண்குளிர கண்டு தரிசனம் செய்ய வேண்டுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பூஜையில் வைக்கப்பட்ட உத்தியோகங்கள், அதை சரிங்க நெய்வேத்தியங்கள் பிரசாதமாக எடுத்து உங்களுடைய வீட்டில் உள்ளவர்களுக்கு கொடுத்துட்டு நீங்களுமே தாராளமாக சாப்பிடலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்குமே நீங்கள் தாராளமாக கொடுத்துட்டு வரலாம். சங்கடகர சதுர்த்தி விரதத்தை முடிக்க வேண்டுங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா முறைப்படி நீங்கள் கோவிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா முடிக்க வேண்டும். எனவே உங்களால் கோவிலுக்கு போக முடியலன்னா கூட அட்லீஸ்ட் வீடுகளிலேயே இருந்து வெறும் 5 நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மற்றும் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மனதார செஞ்சு வச்சிடுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள், விருப்பங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைவேற ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்வதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.